இருபத்தி ஆறு ஆறு ரெண்டு எட்டு எட்டுனா சனீஸ்வரனுடைய அருள் பெற்ற தினம் இன்றைய தினம். கணித மேதை ராமானுஜம் பிறந்த நாள், ஷேக்ஸ்பியர் பிறந்த மாதிரிலாம் சொல்லலாம். இன்றைய தினத்தில் என்ன சிறப்பு ஆன்மீக வழியிலே நமக்கு அதானே முக்கியம். அப்போ என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன், இப்போ புதிய படிப்புகளை தொடங்குற வித்தை கற்றுக்கணும், ஒரு புதுசாக ஒரு வித்தை கற்றுக்க போகிறேன் அப்படின்னு, அதனால தான் இன்றைக்கி இந்த நாளை தொடங்குறோம். அப்போது புதிய வித்தைகள் கற்றுக்கொள்ள ஒரு நல்ல நாள். அதே மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ப்ரேயர்ஸில் ஈடுபடுற நாள். ப்ரேயர்ஸில் ஏதாவது பெண்டிங் இருந்தது அப்போது அதெல்லாம் சரி பண்ணுற நாள். நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன் சாமிஜி, எனக்கு நேரம் இல்லை, இன்றைக்கி போய் பண்ணிவிடுங்க, சிறப்பாயிடும். ஸோ அதற்கான நாளாக இந்த தினம் அமையும். ஸோ இன்றைய தினத்தினுடைய கிரக அமைப்புகள் என்ன, எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பெயர் என்ன, பெயர் டிஜிட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். து சா ஷி ஞா, இந்த நான்கு டிஜிட்டும் து சா ஷி ஞா. அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் சொல்லுங்க சுவாமிஜி. உங்களுடைய நம்பிக்கைகள், உங்களுடைய சில பேர் குலதெய்வம் பேர் வைப்பீங்க, சில பேர் வந்து உங்களுடைய ச சமயம் சார்ந்த பெயர்கள் வைப்பீங்க, தலைவர்கள் பேர் வைக்கிறவங்கலாம் இருக்காங்க, அது உங்கள் பொறுப்பில் விட்டுறேன். து சா ஷி ஞா, இது மட்டும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவர்கள். தே தோ சா சி, இதெல்லாம் ரேவதி நட்சத்திரத்துக்காரங்கள். ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தே தோ சா சி இதெல்லாம் ரேவதியில் பிறக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த பேர்களுடைய குழந்தை பேரை நீங்கள் வைக்கலாம். அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி பேர் வச்சுக்கோங்க. ஸோ இன்றைய தினம் கிரக பலன்கள் எப்படிங்கிறத பார்த்துருவோம். பொதுவாகவே